ஹாய் காய்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். Welcome back to our channel Dev with Mom. செல்லக்குட்டி இங்கே பாரு, இங்கே பாரு. அவருக்கு ஆக்சுவலி செல்ஃபி தான் பிடிக்கும். ஆனால் செல்ஃபி தான் வச்சிருக்கு. செல்ஃபி வச்சா வந்து அந்த குவாலிட்டி கொஞ்சம் கம்மியாக தான் இருக்குது. இங்கே வா பட்டுக்குட்டி, பக்கத்தில் வா, பக்கத்தில் வா. ம் ம் ஓகே. இன்றைக்கி என்ன வீடியோ அப்படின்னு பார்த்தீங்கன்னா டைட்டில் பார்த்தே தெரிஞ்சிருக்கும் உங்களுக்கு. வந்து மூணு பெரிய good news வந்து சொல்ல போகிறேன். ரொம்ப ஹாப்பியாக இருக்குது. ஆக்சுவலி சீக்கிரமாக சொல்லியிருக்கணும், டூ லேட், ரொம்ப லேட் ஆயிடுச்சு வீடியோ போடுறதுக்கு. என்ன good news அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஃபர்ஸ்ட் good news வந்து நம்ம தேவ் குட்டிக்கு அந்த டிசபிலிட்டி ஐடி கார்டு வந்துருச்சு. ஆமாம், டன். நம்ம தேவ் குட்டியோட டிசபிலிட்டி ஐடி கார்டு. ஒரு நிமிஷம் தேவ்குட்டி எந்திரிங்க, தேவமா எந்திரி. அவர் படுத்துட்டாரு, ஆள் படுத்துட்டாரு. ஏன் தெரியுமா? ஏசி போட்டு விட்ருக்கேன், அதனால ஜாலியா படுத்துட்டாரு. அப்படியே மல்லாந்து விட்டத்தை பார்த்துக்கிட்டு இருக்கான். அதாவது தேவ்குட்டி இங்க பாரு, உனக்கு ஐடி கார்டு வந்துச்சுல, காமிக்கலாமா? ஐடி கார்டு வந்துச்சுல, டிசபிலிட்டி ஐடி கார்டு பார்த்தீங்களா? தேவேஸ்வர். இந்த மாதிரி தான் வந்து டிசபிலிட்டி ஐடி கார்டு இருக்கும். ஸோ கண்டிப்பாக வந்து அப்ளை பண்ணி வாங்கிக்கோங்க. ஏன் வந்து இதை பெரிய குட் நியூஸாக சொல்கிறேன் அப்படின்னா, உங்களுக்கே நல்லா தெரிஞ்சிருக்கும் எவ்வளோ வந்து நாங்கள் அலைஞ்சோம், பாடுபட்டோம், எத்தனை நாள் வந்து ஹாஸ்பிட்டலுக்காக அலைஞ்சோன்னு. நான் வீடியோ போட்டது என்னமோ ஒரு நாள் ரெண்டு நாள் போனது மட்டும் தான் நான் போட்டிருப்பேன் முன்னாடி. ஆனால் நாங்கள் எப்போ ஆரம்பித்தோம் தெரியுமா அந்த பயணம்? ஃபெப்ரவரி லாஸ்ட்டில் ஆரம்பிச்சது ஃப்ரெண்ட்ஸ். எங்களுக்கு மே லாஸ்ட்டு மே லாஸ்ட்டு வந்து இந்த ஐடி கார்டு வந்துச்சு. ஓகேவா? ஜூன்லேயே உங்களுக்கு வீடியோ போட்டிருக்கணும், டூ ரொம்ப லேட் ஆயிடுச்சு. இல்லை மே லாஸ்ட்டில் ஜூன் ஃபஸ்ட் வீக்லேயும் வந்துச்சு ஃப்ரெண்ட்ஸ். ஓகேவா? எத்தனை மாதம் ஆயிருக்கு பாருங்க, ரொம்ப அலைஞ்சிருக்கோம். அதுக்கும் நாங்கள் ஹாஸ்பிட்டல் ஹாஸ்பிட்டலாக அலைஞ்சு ரிப்போர்ட்டு, அந்த பெரா டெஸ்ட் எடுக்கணும், நாங்கள் அந்த டெஸ்ட் இந்த டெஸ்ட்னு எக்கச்சக்க டெஸ்ட் எடுத்து முடிச்சு ஒரு வழியாக ரிப்போர்ட்டை கொடுத்தாச்சு. அதனால் ஓகே பண்ணி சைனும் சீலும் வந்து போட்டாங்க, அப்ளை பண்ணிட்டோம். இதோ வந்திருக்கு. ரொம்ப ரொம்ப ஹாப்பி. நம்ம தேவ்குட்டியோட டிசபிலிட்டி ஐடி கார்டு ரொம்ப ரொம்ப சந்தோஷமா இருக்கு. நிறைய பேர் வந்து இதை அப்ளை பண்ணாமல் இருக்கீங்க. ஸோ கண்டிப்பாக வந்து அப்ளை பண்ணி வாங்கிக்கோங்க. ஏன் இது வாங்கணும்னா, கவர்மெண்ட் ஸ்கீம்ஸ் ஏதாச்சும் இன்ட்ரடியூஸ் பண்ணுவாங்க, அந்த டைம் நமக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஒரு வேற இடத்துக்கு போகிறீங்க, வேற ஊருக்கு போகிறீங்க, டிரான்ஸ்ஃபராக எங்கேயாவது போகிறீங்க அப்படின்னா உங்கள் குழந்தையோட அடையாளம், அதாவது அவருக்கு இந்த பிரச்சனை இருக்குது, இவளுக்கு இதோ இருக்குன்னு நீங்கள் முதல்ல இருந்து எக்ஸ்பிளைன் பண்ண வேண்டாம். இந்த கார்டை காமிச்சாலே போதும், அவங்க குழந்தை வந்து இந்த மாதிரி ஒரு டிசபிலிட்டி இருக்குது அப்படின்றது அவங்களுக்கு தெரியும். ஸோ அதுக்காக தான் நம்ம இந்த கார்டு வாங்கி வச்சுக்கிறோம். அதே மாதிரி நிறைய கவர்மெண்ட் ஸ்கீம்ஸஸ் ஏதாவது யூஸ்ஃபுல்லாக இருக்குது அப்படின்னா கண்டிப்பாக இந்த கார்டு வந்து கேட்பாங்க. இவங்களுக்கு அப்ளை ஆகும் அப்படின்னா கண்டிப்பாக இந்த கார்டு வந்து கேட்பாங்க. ஓகே, ஸோ செகண்ட் நம்மளோட செகண்ட் good news என்ன அப்படின்னா, நம்ம தேவ்குட்டியை வந்துட்டு கவர்மெண்ட் ஸ்கூலில் சேர்த்தாச்சு. ஸோ அதுதான் நம்மளோட செகண்ட் good news. ஏன் வந்து கவர்மெண்ட் ஸ்கூலில் சே சேர்க்கணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இந்த மாதிரி பசங்களை வந்துட்டு நம்ம க கண்டிப்பாக பக்கத்தில் இருக்கிற கவர்மெண்ட் ஸ்கூலில் வந்து கண்டிப்பாக சேர்த்துப்பாங்க. சில ஸ்கூலுங்க சே சேர்ப்பாங்கன்னு தெரியல. ஒரு குறிப்பிட்டு அங்கே வந்து சப்போஸ் நீ உங்கள் ஊரில் கவர்மெண்ட் ஸ்கூல் இருக்குது அப்படின்னா அங்கே கேட்டு பாருங்க, இந்த மாதிரி சேர்த்து சேர்த்துப்பீங்களா அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் கண்டிப்பாக அவங்க சேர்த்துப்பாங்க இந்த மாதிரி இருக்கிறவங்க. ஆனால் அவங்க வந்து ஸ்கூல் போக தேவையில்லை, அந்த கவர்மெண்ட் ஸ்கூலுக்கு போகணுன்னு அவசியம் கிடையாது. அவங்க வந்துட்டு நார்மலாக இவன் ஸ்பெஷல் ஸ்கூல் போகிறான் இல்லையா, அந்த ஸ்கூலுக்கு தான் போய்கிட்டு இருப்பான். ஜஸ்ட் இங்கே வந்து என்னைக்காவது ஒரு நாள் வந்து வர சொல்லுவாங்க. ஸோ அந்த டைம் வந்து அவங்க அட்டண்டன்ஸ்க்காக நம்ம போயிட்டு வரணும். சம்டைம்ஸ் இல்லை ஒரு ரெண்டு மூணு மாதம் கழிச்சு ஃபோன் பண்ணி கேட்பாங்க, எப்படி இருக்கான் பையன், நார்மலாக இருக்காரா, உடம்பு சரியில்லையா, அந்த மாதிரி அவங்க விசாரிப்பாங்க. ஸோ அந்த டைம் வந்துட்டு நம்ம கரெக்டாக வந்து பதில் சொல்லிடணும். இப்போ வந்து சில பசங்களுக்கு வந்து நல்லா இந்த கை ஹேண்டி சாரி ஹேண்ட் கிராஃப்ட்ஸ்லாம் பண்ண தெரியும், வரைய தெரியும், டெய்லரிங் தெரியும். ஸோ அவங்க மனநிலை சரியில்லைனாலும் சில வேலைகள் வந்து அவங்க கண்டிப்பாக பண்ணுவாங்க. அண்ட் ஊனமுற்றோர் அவங்கெல்லாம் வந்து கண்டிப்பாக வந்து ஏதாவது அவங்களுக்கு வேலை செய்ய தெரியும், அந்த அறிவுலாம் இருக்கும். ஸோ அவங்களுக்கு வந்துட்டு ஒரு குவாலிஃபிகேஷனுக்காக கவர்மெண்ட் ஸ்கூலில் வந்து எயித்து வரைக்கும் முடிச்சிருக்காங்க அப்படின்னு வந்து சர்டிஃபிகேட் கொடுத்துருவாங்க. தேவுக்குமே அந்த மாதிரி கொடுத்துருவாங்க, எயித்து வரைக்கும் படிச்சு படிச்சுட்டாரு அப்படின்னு வந்து சர்டிஃபிகேட் வந்து கொடுத்துருவாங்க. நைன்த்து டென்த்து வந்து பண்ணும்போது சில குழந்தைகள் வந்து எலிஜிபிளாக இருப்பாங்க, அந்த நைன்த்து படிக்கிறதுக்கு டென்த்து படிக்கிறதுக்குலாம் வந்து எலிஜிபிளாக இருப்பாங்க. ஸோ அவங்கள வந்து சில பிரின்சிபல்ஸ், ஹெட் மாஸ்டர்ஸ் இருப்பாங்கல்ல, அவங்க வந்து அவங்கள வந்து நல்ல என்ன சொல்றது, நல்ல ட்ரைனிங் பண்ணி அவங்கள எழுத வைப்பாங்க. சப்போஸ் அவங்களுக்கு எழுத வரலனாலும் அவங்க சொல்ல சொல்ல இன்னொருத்தவங்க வந்து எழுதலாம். கை வந்து அவங்களுக்கு சரியா வேலை செய்யாம இருக்கலாம். ஸோ அவங்களுக்கு வந்து ஒரு டிரான்ஸ்லேட்டர் இருப்பாங்க. ஸோ அவங்க இவங்க சொல்ல சொல்ல அவங்க எழுதலாம். ஸோ ஏதோ ஒரு மூலியமா வந்து அவங்கள எழுத வைக்க சான்ஸ் இருக்கு. ஸோ டென்த்து முடிக்கிறதுக்கு அவங்களுக்கு வாய்ப்பு இருக்கு. ஸோ அந்த குவாலிஃபிகேஷன் முடிச்சுட்டாங்க அப்படின்னா அவங்க வேலைக்கு போகிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. ஸோ அதனால மட்டும்தான் ஒரு கவர்மெண்ட் ஸ்கூல்ல வந்து சேர்க்க சொல்றாங்க. ஃப்யூச்சரில் அந்த குழந்தைக்கு ஏதாவது ஒரு வழியில ஒரு நல்லது நடக்கும் அப்படின்றதுக்காக வந்து அவங்க வந்து கவர்மெண்ட் ஸ்கூல்ல சேருங்க அப்படின்னு தேவ்குட்டிக்கு பேகு கொடுத்தாங்க, புக்ஸு கொடுத்தாங்க, இங்கிலீஷ் மீடியம் புக்ஸு கொடுத்தாங்க. ஆக்சுவலி இவரை வந்து எந்த கிளாஸ்ல சேர்த்துருப்போம்னா சிக்ஸ்த்தில் சேர்த்துருப்போம். சிக்ஸ்த் ஸ்டாண்டர்ட் படிக்கிறார் நம்ம தேவ்குட்டி. அவர் நம்ம கரெக்டான வயசு தான், ஏன்னா பன்னெண்டு வயசுல சிக்ஸ்த்து தான் படிப்பாங்க. ஸோ அந்த வயசுக்கு ஏற்ற மாதிரி அவங்க சிக்ஸ்த் ஸ்டாண்டர்ட்ல வந்து அட்மிஷன் போட்டிருக்காங்க. கண்டிப்பாக ஒரு நார்மலாக இருந்திருந்தா வந்து சிக்ஸ்த்து படிச்சுட்டு இருந்திருப்பான். உண்மையில அது வந்து வேற ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் கிடைச்சிருக்கும். எனக்கு அது ஒரு வருத்தம் இருந்திருக்கு. சரி, நம்ம குழந்தை மற்ற குழந்தைங்களாம் ஸ்கூலுக்கு போகிறாங்க, நம்ம வந்து எப்படி சொல்கிறது, பேரண்ட் டீச்சர்ஸ் மீட்டிங் போவாங்க, ஒரு ஃபேன்சி ட்ரெஸ் காம்படிஷன்னா போவாங்க, ஒரு அதாவது ஒரு ஸ்கூலுக்கு போக வேண்டிய வேலை இருக்கும். பட் இவருக்கு அந்த மாதிரிலாம் எதுவுமே நாங்கள் அனுபவிக்கவே இல்லை. ஃபஸ்ட் டே ஸ்கூல் அனுப்புறது அந்த மாதிரி வந்து எப்படி குழந்தைய எல்கேஜிக்கு அனுப்புகிற ஒரு எக்ஸ்பீரியன்ஸ், ஒரு சந்தோஷம், அதெல்லாம் வந்து வேற லெவலில். அது வந்து நம்ம தேவ் குட்டிக்கிட்ட நாங்கள் வந்து அதை அனுபவிக்கலைன்னு சொல்ல வரேன். பட் அது எல்லாமே என் சின்ன பையன்கிட்ட நான் வந்து அனுபவிச்சுட்டேன். இருந்தாலும் முதல் குழந்தைய நம்ம வந்து பண் நம்மளோட முதல் குழந்தை வந்து ஃபர்ஸ்ட் டே ஸ்கூல் போனால் அது ஒரு சந்தோஷம் இல்லையா, அது வந்து வேற மாதிரி. ரெண்டாவது குழந்தை பண்ணுவாங்க எல்லாம், பட் நமக்கு வந்து எல்லாருக்குமே ஸ்பெஷலாக இருக்கிறது ஒரு மூத்த பிள்ளை. இது மூத்த குழந்தை பண்றது தான் வந்து பெருசா தெரியும் சில அம்மா சில பேருக்கு. ஆஹ் அதாவது நான் பிரிச்சு சொல்லணும்னு நினைக்கல, நமக்குன்னு ஒரு குழந்தை முத முதல்ல வருது இல்லை, ஸோ அந்த குழந்தைய தானே நம்ம ரொம்ப ஸ்பெஷலாக வந்து நினைப்போம், இது பண்ணும் அது பண்ணும் அப்படின்ற மாதிரி நிறைய தாட் இருக்கும் இல்லையா. ஸோ அந்த இது வந்து எனக்கு கிடைக்கல. பட் ரெண்டாவது குழந்தை மூலியமா எனக்கு ஓரளவுக்கு சாட்டிஸ்ஃபை ஆயிட்டு இருக்கு. ஆனா அவன் பயங்கரமா பண்றான். தேவ்குட்டி வந்து நாங்க எப்படி நாங்க வந்து ரொம்ப அமைதியா நாங்க வந்து எப்படி சொல்லுவோம், இவர் வந்து வாய் பேச மாட்டாரு, சேட்டை பண்ண மாட்டாரு இல்லையா. பட் இதுக்கெல்லாம் சேர்த்து வச்சு அவன் பயங்கரமா என்ன டார்ச்சர் பண்றான். இவர் டார்ச்சர் பண்றாரு, ஆனா அவன் பேசுறது டபுள் மடங்கா பேசி ஐயோ ஏன்டா பேசுறான்ற அளவுக்கு நமக்கு போயிடும். அந்த மாதிரி அவன் பண்ணி விட்டுருவான். அது மாதிரி நிறைய சேட்டை பண்ணுவான் நம்மள சும்மா. இவரே வந்து கொஞ்சம் சேட்டா, இவரை வந்து கண்காணிச்சுக்கிட்டே இருக்கணும். அவன் அதுக்கு மேல கண் ரொம்ப சேட்டை பண்ணுவான். எது மேலேயாவது ஏறுறது, இது பண்றது, விழுறது, அந்த மாதிரிலாம் அவன் இருக்கான். ஸோ ரெண்டு பேரையும் வந்து ரொம்ப கஷ்டம் தான் ஹேண்டில் பண்றது. பட்டு ஆனா இவர் பண்ணாததை அவர் பயங்கரமா பண்றாரு. வந்து ஆனா உண்மையை சொல்லணும்னா தேவுக்கு வந்து நல்ல மெமரி பவர் இருக்கு எனக்கு தெரிஞ்சு. நான் ஒரு இன்சிடென்ட் சொல்லணும்னு ரொம்ப நாள் ஆசைப்பட்ட அந்த இன்சிடென்ட் வந்து இன்னைக்கு சொல்லிடுறேன். ஆஹ் செம்மையான ஒரு இன்சிடென்ட்டுங்க. அது வந்து என்னால எப்படி அது சொல்லி உங்களுக்கு புரிய வைக்கன்னு தெரியல. நாங்கள் வந்து கோயிலுக்கு போயிருந்தோம். அது வ நடந்து ஒரு நாலஞ்சு வருஷம் ஆகுது. இந்த இன்சிடென்ட் நடந்து வந்து ஒரு நாலஞ்சு வருஷம் ஆகுது. ஆஹ் எல்லாரும் சொல்றீங்கல்ல தெய்வ குழந்தை, தெய்வக்குட்டி வந்து உங்களுக்கு தெய்வ குழந்தைங்க, அவன் தெய்வமே இருக்காங்க அப்படின்னு. கண்டிப்பா உண்மையிலே அவர் தெய்வ குழந்தை தாங்க. அது எப்படின்னா, என்னோட சாரி, நானும் என் கோ சிஸ்டர் ரெண்டு பேரும் மூணு பேரும் வந்து ஒரே மாதிரி சாரி எடுத்தோம். கலர் வந்து வேற வேற, பட் மாடல் வந்து ஒரே மாதிரி இருக்கும். நீங்க நீயா நானா எபிசோட் பாட் நாங்க வந்து நானும் என் கோ சிஸ்டர் நீயா நானா எபிசோட் போயிருந்தோம். அதை பார்த்துருந்தீங்கன்னா அதுல ஒரு எல்லோ அண்ட் ப்ளூ காம்பினேஷன்ல ஒரு சாரி கட்டியிருப்பேன். ஸோ அந்த சாரி வந்துட்டு நானும் மூணு பேரும் வந்து சரவணா ஸ்டோர்ஸ், இங்கே சென்னை பாடி சரவணா ஸ்டோர்ஸ்ல போய் நாங்கள் மூணு பேரும் மட்டும் போய் எடுத்துட்டு வந்தோம். ஓகேவா? அவங்க ரெண்டு பேருக்கும் வந்து ஒரு மாதிரி மேங்கோ மேங்கோ டிசைன் போட்டு கிட்டத்தட்ட ஆரஞ்சு அண்ட் பிங்க் காம்பினேஷனில், லைட் ஆரஞ்சு பிங்க் காம்பினேஷனில் வரும். எனக்கு வந்து அந்த lemon yellow and blue colour combination எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. அது வந்து நாங்கள் கோயிலுக்குலாம் பணிவடைக்கு ஊருக்கு போனோம். அப்போ வந்து நாங்கள் யூடியூப் சேனல் ஆரம்பிக்கலை. ஸோ நான் வீடியோஸ் எதுவுமே போடலை அந்த டைமில். ஸோ அப்போ வந்துட்டு பணிவிடை சிட்டியாபத்து கோயிலில் வந்து பணிவிடை கொடுத்துட்டு வீட்டுக்கு வந்து அங்கே ஆமாம் எங்கள் சித்தி வீடு இருந்துச்சு, தங்கிட்டு நாங்கள் அப்போ அதெல்லாம் ட்ரெஸ் எல்லாம் அலசி போட்டுட்டு காய வச்சிருந்தோம். அடுத்த நாள் எடுத்து எடுத்துட்டோம். எடுத்து ஞாபகம் எனக்கு இருக்குது, மடித்து வச்சு பேக்லாம் எடுத்து வச்சுட்டு வந்துட்டோம். ஊருக்கு வந்து பார்க்குறோம் அந்த புடவைய காணும். அவங்க அவங்க ரெண்டு பேருக்குள்ளதே இருக்குது, எந்த மட்டும் மிஸ் ஆயிடுச்சு. ஏன்னா புடவை மிஸ் ஆகிறதுக்கு சான்ஸே இல்லை. அவ்வளோ பெரிய புடவை நம்ம கண்டிப்பாக மடித்து வச்சதே எனக்கு நல்லாவே தெரியும். எல்லாருமே பார்த்தாங்க, இதான் மடிச்சு வச்சேம்மா, எல்லாரும் புடவையும் ஒன்றா தான் நம்ம மடித்தோம் அப்படின்றாங்க. எந்த மட்டும் மிஸ் ஆயிடுச்சு. ஐயோ எப்படி ரொம்ப ஆசைப்பட்டு எடுத்தது ஒன்றா எடுத்தோமே அப்படின்னு எனக்கு ரொம்ப வருத்தமாக போச்சு. ஃபோன் பண்ணி ஊர்லலாம் கேட்டாங்க, வச்சுட்டு வந்துட்டானா அப்படின்ட்டு. அங்கே அவங்களும் இல்லைம்மா இங்கே எதுவுமே இல்லை, புடவை அந்த மாதிரி இல்லைன்னு சொல்லிட்டாங்க. என்னடா பண்ணுறதுன்னு யோசிச்சுட்டு இருக்கு. நாங்கள் வந்து சரி வீடெல்லாம் தேடி பார்ப்போம், பீரோலாம் தேடி பார்ப்போன்ட்டு என் ஹஸ்பண்ட் என்னோட பீரோ, அவங்க கோ சிஸ்டர் பீரோ, எங்கள் அத்தை பீரோ எல்லாத்தையும் அலசி ஆராய்ஞ்சு அந்த புடவை வந்து கிடைக்கவே இல்லை. ஒரு மூணு நாலு மாதம், நாலு மாதம் இல்லை நாலு அஞ்சு மாதம் போயிடுச்சுன்னு வைங்க, நாலு அஞ்சு மாதம் கிட்ட போயிடுச்சு. சரி புடவை அவ்வளோதான் போல அப்படின்ட்டு நாங்களும் அதை லேசாக விட்டுட்டோம். அப்புறமா ஒரே ஒரு நாள் தேவ்குட்டி தான் இந்த ரூம்குள்ளதான் இருந்தான். இந்த ரூம்குள்ள இருந்துட்டு திடீர்னு வெளியே வந்தான் பாருங்க, அந்த புடவையோட வெளியே வந்தாங்க. எனக்கு சத்தியமா நம்பவே முடியல. எப்படி சொல்றது, இப்போ நம்ம எங்கேயாவது ஒளிச்சு வைக்கிற பொருள் இல்லை, இவனுக்கு வந்து மடிச்சு, இவனுக்கு வந்து அந்த மடிச்செல்லாம் வைக்க தெரியாது. எது இந்த துணி எடுத்தாலே இப்படி உடச்சுதான் போடுவான் இவன். அவ்வளோ பெரிய புடவை நம்ம எங்க இருந்தாலும் நம்ம கண்டுபிடிச்சிடும். சரி கட்டில் கடியில வச்சிருந்தா கூட நாங்கள் கட்டில் நாங்கள் தேடினோம், அப்படியே இருந்தா கூட ஒரு சின்ன பிட்டு இருந்தா கூட நமக்கு தெரிஞ்சிடும் அவ்வளோ பெரிய புடவை இருக்கே அப்படின்ட்டு. ஸோ இந்த ரூம்ல தான் இந்த எடுத்துட்டு வந்தான். ஆனா அது எங்கேருந்து எடுத்தான், எப்படி எடுத்தான்னு எங்களுக்கு இன்னும் வரைக்கும் தெரியல. எப்படி அந்த புடவை அவன் கண்ணில் மாடிச்சு, எப்படி அவன் எடுத்தானே எனக்கு புரியல. ஏன்னா அந்த ஷெல்ஃப்ல எங்க அத்தை புடவை இருக்கு, மேல் ஷெல்ஃப்ல, கீழே என் சின்ன பையன் ட்ரெஸ் தான் இருக்கு. ஸோ அப்படியே இருந்திருந்தாலும் ஈஸியாக நம்ம கண்டுபிடிச்சிடலாம். சரி மடிச்சு வச்சது அவன் இழுத்திருந்தா கூட அந்த இழுத்த அது என்ன சொல்றது, இழுத்திருந்தா மற்ற புடவையெல்லாம் கீழே விழுந்திருக்கும்ல, ஆஹ் அந்த மாதிரி தான் இவன் எடுப்பான். அவன் ஒரு பொருள் கீழே விழுந்தா அது எடுத்துலாம் வைக்க மாட்டான், அவனுக்கு நம்ம சொன்னாதான் எடுத்து வைப்பான். ஸோ அந்த மாதிரிலாம் இருக்கும்போது அவ்வளோ அழகா வந்து அந்த புடவை எனக்காக தேடி கண்டுபிடிச்சி கொடுத்தான் ஃப்ரெண்ட்ஸ். எனக்கு உண்மையிலே ரொம்ப ஆச்சரியம். அது நீங்க நம்புவீங்களா மாட்டீங்களா எனக்கு தெரியல, பட் உண்மை. அது எப்படி அவன் எடுத்தானே எனக்கு இன்னிய வரைக்கும் தெரியல, யாருக்குமே தெரியல. அந்த இன்சிடென்ட்டை சொல்லி எங்க வீட்டுல எல்லாருமே சொல்லுவாங்க, அது எப்படிமா அவனுக்கு இது பண்ணா அப்படின்ட்டு. அது மாதிரி நிறைய ரெண்டு மூணு இன்சிடென்ட்ஸ் அந்த மாதிரிலாம் நடந்திருக்கு. ஒரு வாட்டி ஏசி ரிமோட்டை வந்து காணும்.
காணும். எங்கள் அத்தை வந்து பெட்டில் இங்கே படுத்திருக்காங்க. ஏசி ரிமோட்டை காணும். பயங்கரமாக குளிருது அவங்களுக்கு. நான் ஆஃப் ஸோ ஏசி ரிமோட்டை காணும். அப்போ வந்து அத்தைக்கு வந்து ஆப்ரேஷன் பண்ணியிருந்தாங்க. அவங்க வந்து பெட்டில் படுத்திருந்தாங்க, ஓகேவா? ஸோ அப்போ வந்து நான் ஏசி ஆன் பண்ணியிருந்தேன். அவங்க ரொம்ப குளிருதுமா, ஆஃப் பண்ணிடுமா அப்படின்னாங்க. ஏசி ரிமோட்டை காணும். அவங்களுக்கு குளிர் நடுங்குது, என்ன பண்ணுறது ஏது பண்ணணும்னு தெரில. அப்புறம் நாங்கள் சும்மா அந்த ஸ்டெப்லைசரை மட்டும் ஆஃப் பண்ணி வச்சுட்டேன், அவங்களுக்கு குளிருதுன்னு சொல்லிட்டு. ரிமோட்டை தேடவும் இல்லை, அது நைட்டு. சரி அப்படியே ஸ்டெப்லைசர் ஆஃப் பண்ணி நான் படுத்தாச்சு. அடுத்த நாள் காலையில் தேடுறோம் தேடுறோம் எங்கேயுமே கிடைக்கல அந்த ரிமோட்டு. ஒரு வாட்டி இவன் வந்து அப்போ என்ன பண்ணுவானா, நான் ஒளிச்சு வைப்பேன், இவனுக்கு தெரியாமல் ரிமோட்டை ஒளிச்சு வைப்பேன். இவன் என்ன பண்ணியிருக்கான், எனக்கு தெரியாமல் அவர் ஒளிச்சு வைக்கிறாராமா, எங்கேயோ ஒளிச்சு வச்சுட்டான், எங்கேயோ ஒளிச்சு வச்சுட்டான். ஆனால் அவன் ஒளிச்சு வைக்கிற இடம் வந்து ஈஸியாக கண்டுபிடிச்சிடலாம். சும்மா அந்த நான் அந்த துணி கடியில் வைப்பேன், அவன் துணி மேலேயே வச்சுட்டு போயிடுவான். அதனால நம்ம ஈஸியாக கண்டுபிடிச்சிடலாம். உடனே நாங்கள் ரொம்ப தேடுறோம், கிடைக்கவே இல்லை. அப்புறம் கோ சிஸ்டரோட மூத்த பொண்ணு வந்தா, வந்துட்டு தோஷிதா இருக்கால, அவ வந்துட்டு அவ வந்து இவன்ட்ட அந்த கம்யூனிகேஷன் அந்த செய்கையால கேட்பா. நம்மக்கிட்ட சொ புரிய வைக்க நம்மக்கிட்ட அவன் இது பண்ண மாட்டான். பட் அவ வந்து கேட்டா அவன் ஏதோ ஒன்று ஆக்ஷன் பண்ணி காட்டிட்டு இருந்தான். நம்மளாம் அவ அவ கேட்கும்போது நம்ம போய் நின்னா அந்த எதுவுமே பண்ண மாட்டான். சரி நீ தனியா கூப்பிட்டு போய் அவனை கேளுமா, நாங்கள் யாருமே வரலான்னு சொல்லிட்டு அவ இந்த ரூம்குள்ள வந்துட்டு எங்க ரிமோட்டு ரிமோட் எங்க ரிமோட் எங்க அப்படின்னு என்னென்னமோ கேட்டிருக்கா செய்கையில. கடைசியில அவகிட்ட சொல்லியிருக்கான், அவகிட்ட காமிச்சு மேல அந்த ஸ்லாப்ல, இந்த ஷெல்ஃப் இல்லைங்க, ஷெல்ஃப்க்கு மேல ஸ்லாப் இருக்குல்ல, அந்த ஸ்லாப் மேல ரிமோட்டை வச்சிருக்கான். அவன் எடுத்து கொடுத்துருக்கான் அவ்வளோ அழகா. அப்போ வந்து அவன் ஹைட்டும் கம்மி, எப்படி மேலே ஏறி வச்சானே எனக்கு தெரியல. அந்த ஸ்லாப் இருக்குல்ல, ரெண்டு ஸ்லாப் மேல காலை வச்சு அது மேல அவர் எடுத்து வச்சிருக்காரு இவர். எவ்வளோ அவ்வளோ கேடி, அவ்வளோ கேடி எல்லாம் நல்லா பாப்பாரு இவரு. என்ன அவ்வளோ கேட்குறோம், எங்க என்கிட்டலாம் சொல்லலை. அதுவும் தூக்கிலாம் போட்ட மாதிரி இல்லை, நம்ம வச்சா எப்படி வைப்போம், இப்படி எக்கி இப்படி வைப்போம்ல, அதே மாதிரி வச்சிருக்காங்க. என்னால் நம்பவே முடியல. இருங்க நான் காட்டுறேன், அந்த ஸ்லாப் வந்து உங்களுக்கு காட்டுறேன். இதான ஷெல்ஃபு. இந்த ஷெல்ஃபில் காலை வச்சுட்டு மேலே ஸ்லாப்ல, மேலே அந்த ஸ்லாப்ல அந்த சூட்கேஸ்க்கு பக்கத்துல வச்சிருக்கான். என்னடா துணி எல்லாத்தையும் உழைச்சி போட்டு வச்சிருக்கேன் தேவுமா. ஆ டெய்லி நான் உன்னை அடி அடுக்கி வைக்க முடியுமா? எல்லாத்தையும் உழைச்சி போட்டிருக்காங்க பாரு தம்பி ட்ரெஸ் எல்லாம். சரி இப்போ நான் எல்லாம் எடுத்து வைக்கணும் அப்படிதானே? ம் ஓய் இப்போ அங்கே லாக்லாம் போட முடியாது தம்பி, நீ லாக் போட்டிருக்கேன்னு நினச்சிட்டு இருக்கியா? வாங்க.
அவர் அங்கே உட்காருவாருன்னு நினச்சி நம்ம வீடியோ எடுத்தோம்னா இவர் வந்து இங்கே நின்று டிஸ்கோ டான்ஸ் ஆடிக்கிட்டு இருக்காரு. என்னம்மா, அதனால இவர் இருக்கிற இடத்துல நம்மளே நின்று வீடியோ பேசிடலாம். என்னம்மா பாரு தேவ்குட்டி சொல்லு, நீ வந்து ஸ்கூலில் சேர்ந்துருக்கல, ம் நீ வந்து அது பேர் என்ன, டிசபிலிட்டி ஐடி கார்டு வந்துருச்சு, ம் தம்பியை கவர்மெண்ட் ஸ்கூலில் சேர்த்தாச்சு பட்டுக்குட்டியை. அப்புறம் மூணாவது வந்து என்னது சொல்ல வந்தேன், ஆ மூணாவது வந்து தேவ்க்கு வந்து ஐக்யூ டெஸ்ட் எடுத்தாச்சு. ஏன்னா இதுக்கு முன்னாடி வந்து எலிஜிபிலிட்டியே கிடையாது அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. அவருக்கு வந்து ஐக்யூ டெஸ்ட் எடுக்கிறதுக்கே அவருக்கு எலிஜிபிள் இல்லை. ஸோ அந்த அளவுக்கு மோசமாக இருந்தார். பட் இப்போ வந்து ஐக்யூ டெஸ்ட்டை நாங்கள் எடுத்தாச்சு. ஸோ ஐக்யூ டெஸ்ட் எப்படி எடுத்தோம், ஏது எடுத்தோம், அந்த ரிசல்ட் என்ன எப்படி அப்படின்றத நான் உங்களுக்கு நெக்ஸ்ட் வீடியோவில் கொஞ்சம் டீட்டெயிலாக சொல்கிறேன். ஓகேவா? ஸோ நம்ம வீடியோ ஏதோ முடிச்சுக்கலாம். தேவ்குட்டி இங்கே பாரா, ஏ பாரா, என்ன என்ன பண்ணிக்கிட்டு இருக்க நீனு? ம் ம் இல்லையா? நீ என்ன ஆராய்ச்சி பண்ணிக்கிட்டு இருக்காருன்னு தெரியல. என்ன ஆராய்ச்சி பண்ணிக்கிட்டு இருக்க பாரு. உனக்காக தானே ஆவலாக பார்த்துட்டு இருக்காங்க எல்லாரும். ம் சொல்லு, ஒரு டச் பண்ணிடக்கூடாது, தொற்றக்கூடாது. பெரிய இவர் இவர் பெரிய இவர் இவர். ஸோ நம்ம நெக்ஸ்ட் வீடியோவில் கண்டிப்பாக பார்க்கலாம். தேவ்குட்டி இங்கே பாரு. ஸோ லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. ஆ சொல்லு தேவமணி, சொல்ல. இங்கே பாரு, இங்கே பாருங்க, இங்கே பாருங்க, இங்கே பாருங்க. லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. எங்க தேவ்குட்டி சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்க. என்னம்மா இங்க பாரேன், நீ தான் சொல்லணும் இனிமேட்டு. பாரு, டெய் எப்பவும் அம்மா சொல்ல மாட்டேன், நீ தான் சொல்லணும். எப்படி சொல்லணும்? Like, share, subscribe. Okay friends, இதோட வீடியோ முடிச்சுக்கலாம். கண்டிப்பாக லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், நம்ம தேவ்குட்டிக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். பாய். என்ன?